கல்வி நிறுவனத்தில் சமத்துவ கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக நடைபெற்றது. வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் கிறிஸ்துமஸ் தாத்தா தொப்பி அணிந்து 1000க்கும் மேற்பட்ட மாணவிகள் நடனமாடி மகிழ்ந்தனர். இயேசு பிறப்பு நிகழ்வை தத்ரூபமாக செய்து காட்டியும் அவர்கள் அசத்தினர். தொடர்ந்து நடந்த கலை நிகழ்ச்சிகளில் கேக் வெட்டி ஒருவருக்கு ஒருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி சட்ட வாரத்தை முன்னிட்டு மாவட்டந்தோறும் கொண்டாட்டங்கள் களைகட்டின. புதுக்கோட்டையில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் ஆட்சி மொழி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது மேளதாளங்கள் முழங்க நிகழ்த்தப்பட்ட நாட்டுப்புற கலைகள் கவனம் ஈர்த்தன. இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளுவர், பாரத மாதா, பாரதியார் வேடங்களிலும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
உதகை அருகே உள்ள கெத்தை மலைப்பாதையில் காரின் முன்பு புலி ஒன்று கம்பீரமாக நடந்து சென்றது. மஞ்சூர் கெத்தை மலைப்பாதையில் அண்மை காலமாக யானைகள், புலி உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் பகல் நேரத்தில் புலி ஒன்று கெத்தை மலைப்பாதையில் சர்வசாதாரணமாக கம்பீரமாக நடந்து சென்றது. இதனை மஞ்சூரை நோக்கி காரில் வந்தவர்கள் பார்த்து அச்சமடைந்தனர். வாகனத்தை கண்ட அந்த புலி தனக்கு பின்னால் வாகனம் வருவதைக் கண்டு வேகமாக மலைப்பாதையில் இருந்து ஒரே தாவாக தாவி வனப்பகுதிக்குள் சென்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் வாணி கிராமத்தில் ஆமினா பாத்திமா பெண்கள் மதரசா திறப்பின் போது துவா சொல்ல சொல்ல வானில் பருந்து வட்டம் அடித்தது. வாணி கிராமத்தில் ஆமினா பாத்திமா பெண்கள் மதரசா திறப்பு விழா நடைபெற்றது. இதில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் இனிப்பு மற்றும் உணவுகளை பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்தனர். முன்னதாக அனைவரும் ஒன்று கூடி துவா சொல்ல சொல்ல புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட திறப்பு விழாவுக்கு தயாராக இருந்த ஆமினா பாத்திமா பெண்கள் மதரசா கட்டிடத்தின் மேலே வானில் பருந்து வெகு நேரமாக வட்டம் அடித்தது. மாமல்லபுரத்தில் நடைபெற்று வரும் நாட்டிய விழாவின் நான்காவது நாளில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இந்திய நாட்டிய விழா கடந்த 21ஆம் தேதி துவங்கியது. தொடர்ந்து நான்காவது நாளாக திருப்பூர் சந்தானகுமார் குழுவினரின் கிராமிய தப்பாட்டம், சென்னை கலாரத்னாவின் பரதநாட்டியம், திருவாரூர் ஜெகநாதன் கிராமிய கலை நிகழ்ச்சி, சென்னை கிருஷ்ணாவின் பரதநாட்டியம், சென்னை சிவகுமாரின் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
மாணவர்கள் மத்தியில் HIV மற்றும் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த ஆடலுடன் கானா பாடலும் இடம்பெற்ற சுவாரஸ்யமான போட்டியொன்று சென்னையில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை கந்தசாமி ஆண்கள் கல்லூரியுடன் ரெட் ரிப்பன் கிளப் மற்றும் தி மெர்க்குரி பீனிக்ஸ் ட்ரஸ்ட் ஆகிய தன்னார்வ தொண்டு அமைப்புகள் இணைந்து நடத்தின. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கல்லூரிகளில் இருந்து வந்திருந்த மாணவர்கள் கானா பாடல்களை பாடியவாறு நடனமாடி போட்டியிட்டனர். தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் திட்ட இயக்குநர் சீதாலட்சுமி, இந்திய சமூக நல சங்கத்தின் செயலாளர் ஹரிஹரன் உள்ளிட்டோர் பங்கேற்ற இந்நிகழ்வில் போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரிகளின் மாணவர்களுக்கான பரிசுகளை சட்டமன்ற உறுப்பினர் MK மோகன் வழங்கினார்.
கோவை மருதமலை குடியிருப்பு அருகே கண்டறியப்பட்ட கருஞ்சிறுத்தை குட்டியை வனத்துறையினர் மீட்டு தாயுடன் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். லெப்ரஸ் காலனி அருகே உள்ள குடியிருப்பில் கருஞ்சிறுத்தை குட்டி ஒன்று தனியாக உலா வந்தது. முதலில் அதனை பூனை என கருதிய மக்கள் நன்றாக பார்த்தபோது அது கருஞ்சிறுத்தை என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அங்கு வந்த வனத்துறையினர் தனியாக சுற்றித் திரிந்த கருஞ்சிறுத்தை குட்டியை பத்திரமாக மீட்டு கூண்டில் அடைத்தனர். அதே பகுதியில் கருஞ்சிறுத்தை தாயும் சுற்றி வரும் என்பதால் குட்டியை அதனுடன் சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
சிவகாசி அறிவுசார் மற்றும் செவித்திறன் குறைவுடையோர் பள்ளிகளில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் குழந்தை இயேசு பிறப்பை தத்ரூப காட்சியுடன் மாணவ மாணவிகள் செய்து காண்பித்து மெய் சிலிர்க்க வைத்தனர். மேடை ஏறிய மாணவ மாணவியர்கள் தங்களது தனித்திறமைகளை மேடைக்கு கீழாக தரையில் அமர்ந்திருந்த பயிற்சி ஆசிரியர்களின் சைகைகளை பின்பற்றியபடி வெளிப்படுத்தி அனைத்து தரப்பினர்களின் ஆரவார கைத்தட்டலுடன் பாராட்டுதலை பெற்றனர். தேவதைகள், ஒட்டகம், வானசாஸ்திரிகள் வேடங்கள் தரித்து குழந்தை இயேசுவின் பிறப்பினை தத்ரூப காட்சிகளுடன் நிகழ்த்தி காண்பித்தனர்.
சத்தியமங்கலம் அடுத்த பண்ணாரி மாரியம்மன் கோவில் மதில் சுவரில் சிறுத்தை நடந்து சென்றதால் பக்தர்கள் அச்சமடைந்தனர். பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் அன்றாடம் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் பக்தர்கள் தங்கும் விடுதிக்கு அருகில் உள்ள மதில் சுவரின் மீது சிறுத்தை ஒன்று நீண்ட தூரம் நடந்து செல்வதை அங்கு உள்ள காவலாளிகள் பார்த்துள்ளனர். உடனடியாக அதனை செல்போனிலும் பதிவு செய்துள்ளனர். தங்கும் விடுதிக்கு வருபவர்கள் இரவு நேரத்தில் தங்கும் அறையை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று கோயில் நிர்வாகத்தினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
நடிகர் கிருத்திக் ரோஷன் தனது மகன்களான ஹ்ரேஹான் ரோஷன் மற்றும் ஹரிதான் ரோஷன் ஆகியோருடன் தனது உறவினர் ஈஷான் ரோஷனின் திருமண விழாவில் கலந்து கொண்டார். அவரது காதலியும் நடிகையுமான சபா ஆசாத்தும் அவர்களுடன் சென்றிருந்தார். அப்போது அவர் உற்சாகமாக நடனமாடினார். அவரது ஸ்டைலான நடனத்தை அங்கிருந்தவர்கள் மிகவும் ரசித்தனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது.
கிறிஸ்துமஸை முன்னிட்டு ஒடிசாவின் புரி கடற்கரையில் புகழ்பெற்ற கலைஞர் சுதர்சன் பட்நாயக் வடிவமைத்த மணல் சிற்பம் மக்களின் கவனத்தை ஈர்த்தது. மணல் சிற்பத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தாவின் உருவத்தை வடிவமைத்த அவர் கிறிஸ்துமஸ் தாத்தாவின் சிவப்பு உடையை 1.5 டன் ஆப்பிள்களை கொண்டு உருவாக்கி அசத்தியிருந்தார்.
இந்த சிற்பத்தின் வாயிலாக உலக அமைதியை வலியுறுத்துவதாக சுதர்சன் பட்நாயக் தெரிவித்தார்.
பனிப்பொழிவால் ரம்மியமாக காட்சியளிக்கும் ஜம்மு காஷ்மீரின் குல்மார்கில் சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் படையெடுத்து வருகின்றனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து குல்மார்க்கிற்கு சுற்றுலா பயணிகள் சென்று பனிப்பொழிவை ரசித்து வருகின்றனர். பனிச்சறுக்கு சாகசங்களிலும் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர்.
அதானி நிறுவனத்தின் நவி மும்பை சர்வதேச விமான நிலையம் வணிக ரீதியான செயல்பாடுகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. இதையொட்டி விமான நிலையம் அருகே கண்கவர் ட்ரோன் ஷோ நடத்தப்பட்டது. இந்த திட்டத்தில் அதானி ஏர்போர்ட்ஸ் நிறுவனம் 74% பங்குகளையும் எஞ்சிய 26% பங்குகள் சிட்கோவிடமும் உள்ளது. இங்கு IndiGo, Air India Express, Akasa Air, Star Air உள்ளிட்ட நிறுவனங்களின் விமானங்கள் இயக்கப்பட உள்ளன. குஜராத் மாநிலம் பாலிதானா பகுதியில் உள்ள கோயில் ஒன்றுக்கு செல்லும் வழியில் சிங்கம் உலா வந்ததால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மலையில் உள்ள கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டில் பக்தர்கள் பலரும் நடந்து சென்றனர். அப்போது சிங்கம் ஒன்று அங்கு உலாவியதால் அதனை பார்த்து அச்சத்தில் உறைந்தனர்.
Oh damn. Oh shit. चुप થઈ જાઓ, ચૂપ થઈ જાઓ, ચૂપ થઈ જાઓ. इधर देखता ही नहीं साला।
பக்தர்கள் செல்லும் முக்கிய பாதையில் சிங்கம் உலாவுவதால் அசம்பாவிதம் ஏற்படும் முன் உரிய நடவடிக்கை எடுக்க வனத்துறைக்கு கோரிக்கை விடுத்தனர். ஹிமாச்சல பிரதேசத்தில் தங்கள் வீட்டில் வளர்க்கும் எருமை கன்று குட்டியின் பற்களை டூத் பிரஷால் சிறுமி துலக்கிவிடும் காணொளி இணையவாசிகள் மனங்களை கொள்ளை கொண்டுள்ளது. கள்ளங்கபடமில்லாத சிறுமியின் தூய்மையான அன்பை சமூக வலைதளங்களில் பலரும் நெகிழ்ச்சியுடன் பாராட்டி வருகின்றனர்.
குஜராத் மாநிலம் சூரத்தில் போக்குவரத்து மிகுந்த சாலையில் வாகனங்களை மறித்து நின்று மகனின் பிறந்தநாளை வானவெடிகள் வெடித்துக் கொண்டாடிய தொழிலதிபர் கைது செய்யப்பட்டார். 58 வயது ரியல் எஸ்டேட் அதிபரான தீபக் இல்ஜதார் என்பவர் டுமாஸ் பகுதியில் சாலையின் நடுவே நின்று வாகனங்களுக்கு வழிவிடாமல் கையில் ராக்கெட்டுகளை கொளுத்தினார். போக்குவரத்திற்கு இடையூறு விளைவித்த தீபக்கை போலீசார் கைது செய்துள்ளனர்.